Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், இந்நாள் வரையிலும் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து தாங்கி தேற்றி அற்புதமும் அதிசயமாய் நம்மளை நடத்தி வந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜ் இது, நல்லா கவனிங்க. நான் கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை செய்கிறேன், கர்த்தருக்கு உண்மையா ஜீவிக்கிற தேவ பலத்தை கொண்டு பிரயாசம் எடுக்குகிறேன். ஆனா இதுக்கு இன் ரிட்டன் எனக்கு என்ன கிடைக்குது? நான் எவ்வளோ கர்த்தருக்காக பிரயாசம் எடுத்து கர்த்தருடைய பலத்தினால நான் அவருக்கு உண்மையா ஜீவிக்கணும்னு எவ்வளோ செய்தாலும் என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லையே, நான் இப்படியே இருந்து கொண்டிருக்கிறேனே, நான் கர்த்தருக்காக என்னை நீதிமானாய் காத்து கொண்டு ஜீவிக்கிறதுல என்ன பிரயோஜனம்னு புலம்பிக் கொண்டிருக்கிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸுக்கான ஒரு மெசேஜ் தான். நல்லா கவனிங்க. இங்க உங்க முன்னாடி ஒரு கேரக்டரை கொண்டு வர விரும்புகிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நல்லா கவனிங்க. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோவாங்கிற கேரக்டர் உங்க முன்னாடி கொண்டு வர விரும்புகிறேன். இங்க பாத்தீங்கன்னா நோவா கிட்ட கர்த்தர் பேழையை செய்ய சொல்லிட்டாரு. நோவா கிட்ட பேழையை செய்ய சொல்றதுக்கு முன்னாடி ஒரு காரியம் நடந்துச்சு. என்னன்னா, கர்த்தருடைய பார்வையில நோவா அவனுடைய கேரக்டர் நீதிமானாய் காணப்பட்டது. அப்படின்னா இன்னும் தெளிவா சொல்லணும்னா, கர்த்தருடைய பலத்தை கொண்டு நோவா கர்த்தருக்குள்ளாக நீதிமானாய் அவனை காத்து கொண்டான் தேவ பலத்தை கொண்டு. அப்போ இங்க நீதிமானாய் நோவா தன்னை காத்து கொண்டது நிமித்தமாக கர்த்தர் நோவா கிட்ட சொல்றாரு, நீ நீதிமானா உன்னை காத்து கொண்டுகிட்டா இந்த ஜெனரேஷன்ல நீதிமானா பார்க்கவே முடியல, நீ உன்னை நீதிமானா எனக்குள்ள காத்து கொண்டனால நான் என்ன செய்ய போறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன நடக்குது தெரியுமா? நீங்க இத்தனை நாள் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, புலம்பிட்டு இருந்தீங்கல்ல, கர்த்தருக்காக வாழ்றதுல என்ன பிரயோஜனம்னு, உங்களையும் கர்த்தர் காப்பாத்துவார், உங்க குடும்பத்தையும் உங்கள் நிமித்தமாக காப்பாற்றப்படுவாங்க. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் என்ன செய்யறாரு தெரியுமா? நோவாவின் நிமித்தமாக அவன் குடும்பத்தை மாத்திரம் காப்பாத்தாம எல்லா மிருகங்கள்லையும் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் காப்பாத்தி அந்த பேழைக்குள்ள பத்திரமா வைத்து அக்கறைக்கு கொண்டு போனார். அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்து, ஒரு மாற்றத்தை தந்து, உங்களுடைய நல்லொழுக்கத்தின் நிமித்தமாக கர்த்தர் உங்களையும் காப்பாத்தி உங்க குடும்பத்தையும் காப்பாத்தி பத்திரமாய் ஆசீர்வதித்து காக்க வல்லவரா இருக்கிறார். அதனால புலம்பவே செய்யாதுங்க. God bless you.